இப்போ அந்த கண்டியை பொறுத்தவரையில கண்டியில் பௌத்தர்கள் நிறைந்திருக்கிறார்கள். அங்கே இலங்கையினுடைய அநேகமான பிரதேசங்களிலிருந்து சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உலகத்தில் பல இடங்களிலிருந்து வந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படி கண்டி முழுவதும் மிகப்பெரிய அளவிலே சன நெரிசல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அங்கே அந்த அதாவது சுத்தத்தை சரியாக சுத்தம் சுகாதாரம் பேணப்படுறதுலையும் பெரிய சவால் காணப்படுகின்றது. அதனால கண்டியில் இருக்கிற போலீஸ் துறையினராக இருக்கலாம் அல்லது ஏனைய அங்கே இருக்கிற நகரசபை உள்ளிட்ட அனைவரும் இருக்கலாம், அந்த அங்கே இருக்கிற நிர்வாகிகளாக இருக்கலாம், எல்லாருமே முன்வைக்கிற கோரிக்கை என்னடா, வரும்போது தயவு செய்து நிறைய பொருட்களை தூக்கிட்டு வராதீங்க.
ம்
அது தவிர நீங்கள் உங்களுடைய அந்த அதாவது நீங்கள் பாவித்த பொருட்களை தூக்கி எறியும் போது சரியான இடத்தில் அவற்றை போடுங்கள். மற்றபடி கண்ட இடங்களில் போட வேண்டாம்.
ம்
நகரம் அசுத்தமாக மாறுகிறது. அதனை சுட்டிக்காட்டி பல விடயங்களை சொல்லியிருந்தார்கள். அங்கே புனித வழிபாட்டுக்காக பௌத்தர்கள் நிறைந்திருக்கிறார்கள்.
ம்
நிறைய செய்தி எங்களுடைய செய்திகளூடாகவும் அறிந்திருப்பீர்கள். லட்சக்கணக்கில் பௌத்தர்கள் நிறைந்திருக்கிறார்கள்.
ம் எனவே தூய்மையை பேணிக் கொள்ளுங்கள், தூய்மையாக இருப்போம் என. இப்ப அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிர்ப்புகள் வலுப்பெற்றுக் கொண்டே இருக்கிறது, நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வாஷிங்டன், நியூயார்க் நகரங்கள் எல்லாம் நேற்றைய தினமும் ஏராளமான ஆயிரக்கணக்கான மக்கள் அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதை காணக்கூடியதாக இருந்தது. என்னென்றா இப்ப அண்மையில கூட நான் கடந்த வாரமெல்லாம் எங்க நிகழ்ச்சியில சொல்லியிருந்தேன் இல்லையா, கல்வி நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அந்த நிதி உதவியை நிறுத்தி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நிறைய வெளிநாட்டவர்களை வலுக்கட்டாயப்படுத்தி வெளியேற்றம், இப்படி நிறைய பல அதிரடியான முடிவுகளை எடுத்தெடுத்துக் கொண்டிருக்கிறபடினால அவருக்கான ஆதரவு இப்ப குறைந்து கொண்டு போகுதுனவா.
ஓ, ஆனாலும் அவருக்கு பாதிப்பு இல்லை தான் இப்போதைக்கு.
ம் <laughs>
ஏனடா இன்னும் தேர்தல் இப்பதானே முடிஞ்சு இப்பதானே ஜனாதிபதியாக இருக்கிறார்.
ஆமா.
அதனால நீ அடுத்த முறை அவர் களமிறங்கும் போதுதான் சவால் மிக்க விஷயங்கள் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு அவர் நினைத்ததை செய்யலாம்.
ம்
அந்த துணிச்சல்ல தான் அவர் வேகமாக செயல்பட்டு இருக்கிறார். ஆனால் செனட் சபை என்ற ஒரு சபை இருக்கு. அந்த செனட் சபையால கேள்விகளையும் கேட்க முடியும். அதை தாண்டி நீ அமெரிக்க ஜனாதிபதிக்கென்றும் தனித்துவமான அங்கீகாரங்கள் இருக்கத்தானே செய்கின்றன.
ம்
இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் அடிலான் கொஞ்ச காலமாக அந்த எதிர்பார்க்கிற மாதிரியான பாட்டுகள் வரையில, மற்றது திரைப்படங்கள் எதிர்பார்த்த நடிகர்களுடைய படங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கல என்ற ஒரு வேதனை ரசிகர்கள் மத்தியில் இருந்தது தானே.
ம் ம்
ஆனால் இப்போ திரும்ப அப்படி இல்லாமல் ஒரு நிலைமை வந்திருக்கு. இப்போ குட் பேட் அக்லியெல்லாம் கடும் இனியில வரவேற்பு பெற்றிருக்கு, பயங்கர ஹிட் உண்டு.
ஒன் ஒன்று வந்தாப்புல அப்படின்னு நினைக்கிறதா?
இப்போ அடுத்து தக் லைஃப் பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, அதுவும் வேற லெவலில் இருக்கு.
அது வேற லெவல் என்ன? <laughs>
இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இப்போ திரும்ப அதாவது புஷ்பா டூ உள்ளிட்ட படங்களுடைய வெற்றி, அந்த படங்களுடைய சாதனைகள், வசூல், இவையெல்லாம் பலரை இப்போ உஷாராகி இருக்கு.
ம்
நாங்களும் உஷாரா வேலை செய்யணும், வேற மாதிரி வேலை செய்யணும் என்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது.
ம் என்ற மாதிரி <laughs>
தமிழ் இயக்குநர்கள் இப்போ சில வித்தியாசமான அணுகல்களை மேற்கொள்கிறார்கள், திரைப்படங்கள் எடுக்கிறார்கள் அப்படின்றது பொதுவாக ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு விஷயம், ஒரு கருத்து.
ம் ம்
ஆகவே ஓகே, ஆரோக்கியமா இருக்கு. இப்போ திரும்ப வசூலும் அதிகரிக்குது.
பார்க்கக்கூடியதா இருக்குதுன்றீங்க.
அப்ப நல்ல நிலையில இருக்கும்.
வசூலோட பார்த்து ரசிக்கக்கூடிய திரைப்படங்கள் நல்ல பாடல்கள்லாம் வருதுன்னு சொல்றீங்க.
வேற வேற என்ன?
<laughs> பரிசுத்த பாப்பர் போப்பாண்டவர் அவர் வந்து இந்த ஈஸ்டர் ஆராதனையின் போது உரையாற்றியிருந்தார்.
ம் ம்
எனவே அதில் வந்து இந்த காசாவினுடைய போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அங்கே மக்கள் வந்து ஏராளமான மக்கள் பசியால் வாடுறாங்களாம், நிறைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், அந்த மக்களுக்கு உதவ முன்வர வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம். உண்மையில் இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் காரணமாக காசா மக்கள் மிக மிக இனி அதாவது இனி இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அழிவுகளை சந்தித்திருக்கிறார்கள். அவருடைய உயிர் சேதங்கள், உடைமை சேதங்கள் என்று எல்லாம் மிகப்பெரிய அளவிலான பதிவுகளாக தான் இருக்கின்றன.
உம்
உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. இந்த நிலையில தான் பரிசுத்த பாப்பரசர் அவர்கள் இப்படி ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார்.
உம் ஆமாம் ஆமாம், உடனடியாக இந்த பிணை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்றும், அது மட்டுமல்லாமல் உதவிகள் தடையின்றி சென்று சேர வேண்டும் என்றும், உலக நாடுகள்லாம் உதவி செய்வாங்க தானே, எனவே அந்த உதவிகள் அவங்களுக்கு தடையின்றி செல்ல வேண்டும் என்றும் தனது உரையில சொல்லி இருக்கிறார்.
ம். பொதுவாக அந்த நிறைய பேரை பணைய கைதிகளாக பிடிச்சு வச்சிருக்காங்க தானே, மாறி மாறி என்ன அப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்
சரி, எப்படியோ ஒரு அமைதியான சூழல் வர வேண்டும். இந்த உலகம் அமைதியாக இருக்க வேண்டும்.
ம்
அதான் எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும். ஏன்னா இது போன்ற ஒரு பூமி போன்ற ஒன்றுக்காகத்தான் விஞ்ஞானிகள் தேடி அலையிறாங்க, இன்னொன்று கிடைக்காதா இன்னொன்று கிடைக்காதான்னு.
ம்
ஆனால் இந்த அளவுக்கு எல்லாம் இருக்கிற மக்கள் வாழக்கூடிய சூழலில் இதுவரை எதுவுமே சரியா அமையல. கொஞ்சம் அப்படி இப்படி சொன்னப்பட்டாலும் தண்ணி இருக்குன்னு சொல்றாங்க, மேடு பள்ளம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்
ஆனால் முழுமையா வாழ்றதுக்குரிய சூழல் இல்லை, சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் இல்லை. இந்த மாதிரி தான் வேறு வேறு கிரகங்கள் பற்றி பேசும்போதெல்லாம் பேசப்படுகின்ற விடயமா இருக்கிறது. இப்படி இருக்கும்போதுதான் எழுபது வயது உடைய நாசாவினுடைய மிகச்சிறந்த ஒரு விண்வெளி வீரர் அவருடைய எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக பூமிக்கு வரணும் என்று ஆசைப்பட்டிருக்கிறாராம்.
ம்
அதனால உடனடியாக அவர் பூமிக்கு வரவழைக்கப்பட்டார். ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஊடாக அவர் விண்வெளிக்கு சென்றிருந்தார். இப்போ அவர் பூமியை அடைந்து அவருடைய அவருடைய அந்த எழுபதாவது பிறந்த தினத்தை கொண்டாடுறதுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தாங்க, வந்து கொண்டாடி இருக்கிறார்.
ம் சரி.
ம்.